විපක්ෂයේ නායක
பாராளுமன்ற அலுவல்கள் தொடர்பான தெரிவுக்குழுவுக்கு தமது தரப்பிலிருந்து மேலதிக உறுப்பினர்களை நியமிக்க வேண்டும் என எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி தற்போது பன்னிரண்டு உறுப்பினர்கள் இருக்கின்றனர். எனவே அவர்களுக்கு அதனை பெற்றுக் கொடுப்பதற்கான பொறுப்பை எதிர்க்கட்சி தலைவரிடமே ஏற்க வேண்டும். அது அரசாங்க தரப்பின் பொறுப்பு அல்ல. மேலும் ஒரு உறுப்பினரை எதிர்க்கட்சிக்கு அதிகரித்து வழங்குவதற்கு நாம் தீர்மானித்துள்ளோம். எதிர்க்கட்சி தலைவரின் பொறுப்பே அது என நாம் நினைக்கின்றோம். இணைத்துக் கொள்வதே இதன் நோக்கம். நான் அறிந்த வகையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சார்பில் மூன்று உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் இருக்கின்றனர்.
මයි මන්ත්‍රීවරු තුන්දෙනෙක් ඉන්න පක්ෂය. විශේෂ
விசேடமாக கடந்த காலங்களில் எதிர்க்கட்சியின் அணியில் ஆறு கட்சிகள் இருந்தன. அந்த சந்தர்ப்பத்தில் பத்து பேர் எமது குழுவை பிரதிநிதித்துவப்படுத்தினர். இன்று எமது தரப்பில் பன்னிரண்டு கட்சிகள் இருக்கின்றன. எனவே அவற்றிலிருந்து நால்வரை மாத்திரம் தெரிவு செய்வதால் எவ்வாறு எமது செயற்பாடுகளை முன்னோக்கி கொண்டு செல்கின்றோம் என்பதில் பிரச்சனை இருக்கின்றது.
කොහොමද මේක කරන්න කියන ප්‍රශ්නයක් තියෙනවා.
ඊළඟ
அடுத்த முறை பன்னிரண்டு அல்ல பதினைந்தாக அதிகரிப்பதற்கான சாத்தியமும் காணப்படுகிறது. அவ்வாறு பெயர்களை உள்ளடக்கும் பட்சத்தில் தெரிவுக்குழுக்களின் செயற்பாடுகளை வெற்றிகரமாக முன்கொண்டு செல்ல முடியாது. பதினாறு பேரை உள்ளடக்கும் பட்சத்தில் ஒட்டுமொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை இருபத்தி மூன்றாக அதிகரிக்கும். உங்களது கட்சியில் உள்ள ஒவ்வொருவருக்கும் சந்தர்ப்பம் வழங்கும் பட்சத்தில் அரசாங்க தரப்பின் பெரும்பான்மையை உறுப்பினர்களுக்கும் சந்தர்ப்பம் வழங்க வேண்டி ஏற்படும்.
ආණ්ඩුවටත් මේක විශාල ප්‍රමාණයක් වැඩි කරන්න වෙනවා.
පසුගිය
தற்போதைய ஜனாதிபதி கடந்த பாராளுமன்றத்தில் அதற்காக கடுமையாக போராடினார். எண்ணிக்கையை அதிகரிப்பதினூடாக நிலையியல் கட்டளைகள் மீறப்படும் என நான் நினைக்கவில்லை. இதுவே சம்பிரதாயம். உடன்படிக்கையின் மூலமே இந்த பயணத்தை கொண்டு செல்ல முடியும்.
අවබෝධතාවයකින් යන ගමනක්.
අපි පක්ෂයක ගත්තත්, කම්පැනි එකක ගත්තත්
ஒரு கட்சியொன்றையும் ஒரு நிறுவனம் ஒன்றையும் எடுத்துக்கொண்டால் அனைவருக்கும் பிரதிநிதித்துவப்படுத்தும் வாய்ப்பு வழங்கப்பட மாட்டாது. அவ்வாறு நடைபெறும் பட்சத்தில் நிலையான தீர்மானம் ஒன்றை எடுக்க முடியாது. பணிப்பாளர் குழுவில் நூறு அல்லது ஐம்பது பேர் இருப்பதில்லை அல்லவா? சரியான நேரத்தில் தெரிவுக்குழு ஒன்றை நியமித்து சரியான நேரத்தில் அதனை நிறைவு செய்ய வேண்டும். பல மணித்தியாலங்களாக தெரிவுக்குழுவை முன்கொண்டு செல்ல முடியாது. எதிர்க்கட்சிகளில் ஒன்றான ஐக்கிய மக்கள் சக்திக்கு இரண்டு ஆசனங்களை வழங்கியுள்ளோம். அதற்கு அடுத்தபடியாக பாராளுமன்றத்தில் இலங்கை தமிழரசு கட்சி பாரிய கட்சியாக செயற்படுகிறது. அவர்களுக்கும் சந்தர்ப்பம் ஒன்றை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அதற்கு பின்னர் ரவி கருணாநாயக்க அங்கம் வகிக்கும் புதிய ஜனநாயக கட்சியின் உறுப்பினர்கள் அதிக ஆசனங்களை கொண்டிருக்கின்றனர். அவர்களுக்கும் ஒரு ஆசனத்தை வழங்க முடியும். அதற்கு பின்னரே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இருக்கிறது. உண்மையில் அவர்களுக்கும் ஒரு சந்தர்ப்பத்தை வழங்க வேண்டும் என யோசித்தோம். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்கள் தெரிவுக்குழுவை பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டும் என எண்ணிய நாம் அந்த யோசனையை முன்வைத்தோம். எம்மிடையே மாற்று அரசியல் கொள்கைகள் இருந்தாலும் பாராளுமன்ற உறுப்பினர் நாமலை போன்ற ஒருவர் தெரிவுக்குழுவில் இருக்க வேண்டும். அரசு நிதி தொடர்பான தெரிவுக்குழுவின் தலைவர் பதவியை எதிர்க்கட்சிக்கு பெற்றுக் கொடுப்பதற்கு நாம் தீர்மானித்துள்ளோம். அதனை உங்களை கேட்டு நாம் செய்யவில்லை. எனினும் கோப் குழுவின் தலைவர் பதவி ஆளும் தரப்புக்கு அவசியம். கடந்த அரசாங்கத்தின் செயற்பாடுகளை முதல் சந்தர்ப்பத்தில் விசாரிக்க வேண்டும் என்பதே அதற்கான காரணமாகும். கடந்த அரசாங்கத்தில் இருந்த அமைச்சர் ஒருவருக்கு கோப் குழுவின் தலைவர் பதவியை வழங்குவது எமக்கு விருப்பமில்லை. அது நியாயமான செயற்பாடும் இல்லை. ஆலோசனை குழுவை உங்களில் நூற்று இருபது பேர் பிரதிநிதித்துவப்படுத்த முடியும்.
උපදේශක කාරක සභාවට විතරක් ඔබතුමාලට ඔපචුනිටිස් එකසිය විස්සක් තිබෙනවා.
එකඟ වෙන කාරණාවලදී පාර්ලිමේන්තුවේදී ආය විරුද්ධ වෙනවා වගේම
இணக்கம் தெரிவிக்க முடியாதவற்றுக்கு பாராளுமன்றத்தில் எதிர்ப்பு தெரிவிப்பதைப் போன்றும் தெரிவுக்குழுக்களில் சில விடயங்களுக்கு இணக்கம் தெரிவிப்பதைப் போன்றும் சபையில் ஏனைய கட்சிகளால் கேள்வி எழுப்ப முடியும். எனவே காலை அமர்வின் போது பழைய முறையில் நேரம் செலவிடப்படுகின்றது. எனவே இது தொடர்பில் கவனம் செலுத்துமாறு கோரிக்கை விடுக்கின்றேன். பதிமூன்று கட்சிகளுக்கும் சந்தர்ப்பம் அளிக்க முடியாது. எனினும் சில பிரதிநிதிகளுக்கு வாய்ப்பை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை விடுக்கின்றேன்.
නියෝජනයක් ලබා දෙන්න කටයුතු කරන්න.
ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථා සභාව පිහිටුවීම පිළිබඳව
இணக்கம் தெரிவிக்க முடியாதவற்றுக்கு பாராளுமன்றத்தில் எதிர்ப்பு தெரிவிப்பதைப் போன்றும் தெரிவுக்குழுக்களில் சில விடயங்களுக்கு இணக்கம் தெரிவிப்பதைப் போன்றும் சபையில் ஏனைய கட்சிகளால் கேள்வி எழுப்ப முடியும். எனவே காலை அமர்வின் போது பழைய முறையில் நேரம் செலவிடப்படுகின்றது. எனவே இது தொடர்பில் கவனம் செலுத்துமாறு கோரிக்கை விடுக்கின்றேன். பதிமூன்று கட்சிகளுக்கும் சந்தர்ப்பம் அளிக்க முடியாது. எனினும் சில பிரதிநிதிகளுக்கு வாய்ப்பை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை விடுக்கின்றேன்.
පත්වීම පිළිබඳව ගැටලුවක් තියෙනවා.
ගරු කතානායකතුමනි, ආණ්ඩු
කරුණා කරලා මේ මේ මේ.
கௌரவ சபாநாயகரே, அம்பாறை மாவட்டத்தை பிரதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர் ஆதம் பாபாவை ஆளும் தரப்பு உறுப்பினராக நாம் பெயரிட்டுள்ளோம்.
ආණ්ඩු පක්ෂයේ නියෝජිතයෙක් හැටියට අපි නම් කරලා තියෙනවා.
මේ ඔබතුමා කලබල වෙනවනේ.